அனைவருக்கும் வணக்கம். மாற்றம் நம்மிடமிருந்து தொடங்குவோம். நான் வந்து இப்ப சித்தோடு வந்துட்டு இருக்கேன். அங்க வந்து புதன்கிழமையான சந்தை இருக்கும். அங்க பாருங்க எவ்வளோ அழகா இவங்க கேமரா திருப்பிட்டு இருக்காங்களே. இங்க பாருங்க. ஆ போலாம். குட்டி குட்டி வியாபாரிகள்லாம் வந்து இந்த மாதிரி பண்றாங்க. கண்டிப்பா இவங்களுக்கெல்லாம் வந்து ஆஹ் முன்னுரிமை கொடுங்க. இங்க பாருங்க, இங்க பாருங்க எவ்வளவு அழகா வித்துட்டு இருக்காங்கன்னு. தயவு செய்து பாருங்க எல்லா கடையும் நான் இருக்கா. அதே மாதிரி இங்க இன்னொரு ஸ்பெஷல் என்ன அப்படின்னா, இங்க வாகனமெல்லாம் நிறுத்தியிருப்பாங்க லைனா. நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்க. ஆஹ் நம்ம எங்கேயோ போயிட்டு பேக் பண்ணி எத்தனை நாளோ ஆகி ஃப்ரிட்ஜில் வச்சிருந்து கெமிக்கல் எல்லாம் ஆட் பண்ணதெல்லாம் நம்ம சாப்பிடுறோம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா விவசாயிங்க அப்பப்போ வாங்கிட்டு வந்து விற்கிறாங்க. தயவு செய்து அன்றாட மார்க்கெட்ல போய் வாங்குங்க. இந்த மார்க்கெட்டோட சக்தி என்னன்னா, நம்ம நிறைய பேரை காப்பாத்துறது ஒண்ணு, ரெண்டாவது நம்ம உடலுக்கு நம்ம ஆரோக்கியமான உணவு எடுத்துக்கிறோம். அதே மாதிரி நம்ம தேவையான காய்கறிகள் ஒரு ரெண்டு நாளைக்கு ஒருக்கா மூணு நாளைக்கு ஒருக்கா கெடாத மாதிரி வாங்கி வச்சு நம்ம பயன்படுத்தலாம். இல்லைன்னா நம்ம குளிர்சாதன பெட்டியில வச்சுட்டு பயன்படுத்துறது அவ்வளோ வந்து உடலுக்கு நல்லது இல்லை. இங்க பாருங்க, இங்க வாகனங்கள்லாம் எப்படி நிறுத்திருக்காங்கன்னு. இங்க பாருங்க, சித்தோட்ல புதன்கிழமை சந்தை. பாருங்க, அப்படியே அழகா இந்த சைடெல்லாம் சந்தை அழகா நிறுத்திருக்காங்க. ஐயோ, ஒரு பஸ்ஸே போனா கூட அது பாட்டுக்கு போகும், எங்கேயுமே இடையூறு இல்லாம அழகா நிறுத்திருக்காங்க வண்டி. இங்க நிறைய பேர் இந்த சைடெல்லாம் வருவாங்க. கிட்டத்தட்ட ரொம்ப தூரத்துல இருந்து கூட வருவாங்க. அப்புறம் ஒருத்தருக்கு வந்து இப்போ கொஞ்சம் முன்னாடி வந்து ஆஹ் ஒருத்தருக்கு சந்தையில இருக்கிற ஒருத்தருக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் குழந்தை பிறந்திருக்கு. ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் குழந்தை பிறந்திருக்கு. நான் எந்த குழந்தையும் சொல்ல வேண்டியது இல்லை. அதுக்கு அவரு கொத்தமல்லி தழை விற்கிறவரு ஆஹ் ரெண்டு ரெண்டு கட்டு மூணு மூணு கட்டு எல்லாருக்கும். ஆஹ் எனக்கு வந்து போடலாம் நம்ம ஆஹ் எனக்கு குழந்தை பிறந்திருக்கு, ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் குழந்தை பிறந்திருக்குன்னு அவ்வளோ சந்தோஷமா வந்து அந்த கொத்தமல்லி கட்டை கொடுக்குறாரு. யாராரோ என்னென்னமோ ஆஹ் கேக்க கேக் கொடுக்கறது, அது பண்றது இது பண்றது அவங்க வசதிக்கு பண்றாங்க. ஆனா அவர் அந்த கொத்தமல்லி வியாபாரம் பண்றவரு தோட்டத்துல இருந்து பறிச்சுட்டு வந்துருக்கு, அவங்க ஒய்ஃப் டெலிவரி ஆச்சு அப்படின்னு நியூஸ் வந்த உடனே குழந்தைய பாக்குறதுக்கு முன்னாடி இந்த குழந்தை பிறந்திருக்கு இத்தனை வருஷத்துக்கு அப்புறம்னு சொல்லி எல்லாருக்கும் கொத்தமல்லி கட்டு. அவ்வளோ ஒரு மகிழ்ச்சி. பாத்தீங்களா, நம்ம சந்தோஷத்தை கொண்டாடுறதுக்கு என்ன தேவைன்னா என்ன நடக்குது இருக்கோ அங்கதான் நம்ம பெருசா எதுவும் செய்யணுங்கிற அவசியம் இல்லை. எனக்கு அவங்க குழந்தைங்க வண்டி ஓட்டிட்டு போறவங்க ஹெல்மெட் போட்டுக்கோங்க. சித்தோட்டை சுத்தி அது பக்கத்துல யாராவது இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா இப்ப கிட்டத்தட்ட ஒரு ஒன்பதரை பத்து மணி வரைக்கும் இந்த சந்தை.